அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, சூரியன். சரிங்களா? சூரியன் இந்த சரலக்கணத்தில் ஜாதகத்தில் பதினோராம் இடம் பாதகஸ்தானத்தில் அமரும் பொழுது, சரிங்களா, கவனமாக வச்சுக்கோங்க. இந்த சரலக்கணங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம் என்பதை மிக கவனத்தில் வைத்துக்கொண்டு, பாதகாதிபதி பெறக்கூடிய பலம் பலவீனத்தையும் வைத்துக்கொண்டு, மாரகஸ்தானங்களை உடைய பத்தி நடக்கும் பொழுது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சரத்துக்கு ரெண்டு ஏழாம் இடங்கிறது மாரகஸ்தானம் இல்லையா? சரி, அந்த மாரகாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கோள் ராகு கேது மற்றும் லக்ன அவர்கள் ஆறு எட்டாம் அதிபதிகளுடைய தொடர்பு பெற்றிருக்கும் பட்சத்தில் அவை சூரியன் புத்தியில், சரிங்களா, குறிப்பிட்டு சொல்லணும்னா சூரியன் புத்தியில், ஓகேங்களா, இந்த சூரியன் புத்தியில் அந்த சூரியன் பாதகஸ்தானத்தில் அமரும் பொழுது தந்தைக்கு தோஷம் மட்டுமல்ல விபத்து கண்டங்களையும் கொடுக்கும். மேலும் அதனுடைய காரகத்துவம் அடிப்படையில் தந்தையே ஜாதகருக்கு எதிரியாவார், இல்லை அல்லது சில பாதகங்களை செய்வார் இல்லையா? தந்தை மகனுக்குள்ள சண்டை ஏற்படுறது, அடிதடி ஏற்படுறது, இல்லது தந்தையால் மகனுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுறது, மகனால் தந்தைக்கு பாதிப்பு ஏற்படுறது, அடிதடி வெட்டுக்குத்து காயங்கள் அந்த மாதிரி ஏற்படுறது, இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட மாரக திசையில் சூரியனோ சந்திரனோ எந்த கோள் பாதகஸ்தானத்தில் அமர்கிறது என்பதை வைத்து கொண்டு பார்க்கும் பொழுது அந்த அந்த உறவு காரகத்துவ கொண்ட ஒரு உயிர் பிரியும் அல்லது விபத்து கண்டங்களை சந்திக்கும் என்பது ஜோதிட விதி. நன்றி.